அடுத்தது கும்பம் சார் மகரம் வந்து ரொம்ப ட்ரையா இருப்பாங்க அது மட்டுமா ஆமாங்க ட்ரை நீங்க நல்லா பாருங்க மகர ராசிக்காரங்க உண்மையாலுமே அவங்க லைஃபும் ட்ரையா இருக்கும் பாக்கெட்டு ட்ரையா இருக்கும் அது ஏன் ட்ரையா இருக்கும்ன்றது அடுத்தது நான் சொல்லித்தரேன் இப்போதைக்கு அவங்க வந்து ட்ரை பிளேஸ் அதாவது அஸ்ட்ராலஜியில் பாலைவனம்ன்ற இடத்துக்கு ஒப்பிடுவாங்க அவங்கள சரிங்களா அடுத்தது கும்பம் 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 சிம்பல் பார்த்தீங்கன்னா கலசம் அதாவது இந்த கோயில ஃபங்க்ஷன் நடத்தும் போதெல்லாம் ஒரு கீழே ஒரு சின்ன குடம் வச்சு அதுல தேங்காய் வச்சு இலை வச்சு மேலே நூல் எல்லாம் கட்டி வைப்பாங்களா கும்பம் அந்த கும்பம் தான் இதுக்கு சிம்பல் கோபுர கலசத்துக்கு மேலாம் வைக்கிறாங்க இல்லையா அதெல்லாம் கும்பம் இந்த கும்பராசிக்காரங்க எப்படின்னா எதுல எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னாக இருக்கணும்ட்டு நினைப்பாங்க ஆஸ் அதாவது விதி பிரகாரம் அவங்களும் தான் வருவாங்க நம்ம எப்படி ஹிந்துஸ் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கும்பத்துக்கு முதல் மரியாதை தராங்களோ அதே மாதிரி நீங்க நோட் பண்ணுங்க கும்பராசிக்காரங்களுக்கு அந்த முதல் மரியாதை மாதிரி கொடுத்தாதான் வருவாங்க இப்போ எளிமையாக நான் எப்பவுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் அதே மாதிரி சொல்றேன் பாருங்க ஈஸியா நறுக்கு நேரம் ஒரு கல்யாணத்துக்கு போறோம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஏ சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் ஓடுறாங்க வச்சுங்களேன் பட் கும்பராசிக்கார நீங்க வந்து கூப்பிட்டாதான் சாப்பாட்டுக்கு வருவான் அப்படி இல்லைன்னா கல்யாணத்துல முதல்ல சண்டை வலிக்கிறோன்னா அவனாதான் இருப்பான் என்ன சோறு சாப்பிட கூப்பிட்டாங்களா எனக்கு வந்து தனியா பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டாங்களா இந்த வம்பு எழுக்கிறது எல்லாமே இந்த கும்பராசிக்காரன் தான் அது ஏன்னு அப்புறம் சொல்றான் அடுத்தது அப்புறம்னா அப்புறம் இல்லை அடுத்த ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் கும்பம் கும்பம் ராசி வந்து முதலிடம் வகிக்கும் கலசங்கள் கலசம் தான் இதனுடைய சிம்பல் அடுத்தது மீனம் அடுத்தது மீனம் மீனமுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா இரண்டு மீன் இருக்கும் மீனத்தினுடைய சிம்பிள் இரட்டை மீன் இதுல யார் யார் என்ன ராசி நட்சத்திரம் அதெல்லாம் எனக்கு தெரியாது பட் அந்த கட்டத்துல நாலு கார்னர் இருக்கு இல்லையா அந்த நாலு கார்னர்ல இருக்கிற ராசிங்க எப்பவுமே லைஃப்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணும் ஏன் உஷாரா இருக்கணும் அதையும் சொல்லிடுறேன் இந்த மீன ராசியுடைய சிம்பிள் என்ன அது ரெண்டு மீன் இல்லையா இவங்க மனசு நான் இல்லையா இல்லையா கொஞ்சமாவது ஆமா இல்லைன்னா சொல்லுங்க எனக்கு கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும் இந்த ரெண்டு மீன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்க மனசு வந்து சஞ்சலமா முடிவெடுக்க முடியாம அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் எது மீன ராசிக்காரன் இரட்டை மீன் அதே மாதிரி மிதுன ராசி ரெண்டு குட்டி பசங்க வந்து இந்த தட்டி தட்டி போட்டுன்னு வாயில் அந்த பிபி வச்சிருக்காங்கல்ல இரட்டை சிம்பல் அந்த மிதுன ராசிக்காரங்களுடைய மனசும் ரெண்டு மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் மனசு வந்து இப்படி சொல்லலாம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும் அதே மாதிரி கண்ணீர் ராசி அவங்களுடைய மனசும் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி இரட்டை சிம்பல் தனுசு ராசிக்காரங்க அவங்க மனசும் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த நாலு காரணம் இது தாங்க பேசிக்ல ஒரு பத்து பர்சன்ட் இது கட்டாயமா உங்களுக்கு தெரியணும் சுபா மேடம் கூப்பிடுவோமா இந்த பன்னெண்டு ராசி பேர் சொல்லுங்க பாக்கலாம் நீங்க வரிசையா ம் ம் மேஷம் பத்தா சுத்தமா இல்ல சார் அப்ப நீங்க சொல்லுங்க யாரராது நாத நம்ம எங்க ஆளைக்கு انا கவுண்ட் மட்டும் வரது அப்ப நீங்க சொல்லுங்க மேஷம் மேஷம் மீனம் சிம்பல் சிம்பல் வந்து ரெண்டு மீன் மேஷம் சின்ன ஆடு ஆடு வெரி குட் ரிஷிபம் ரிஷபம் காலை மாடு சார் மிதுனம் மிதுனத்துக்கு சும்மா ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்க நிக்கிற மாதிரி ஒரு இது அந்த இது சுசித்ரா எங்க போனீங்க சுசித்ரா லைன்ல இருக்கீங்களா லைன்ல இருக்கேன் சார் போன கையில வச்சிட்டு எழுத முடியல அதனால கையில் கீழே வச்சிருக்கேன் நம்ம அந்த லெவல் லெவல்லாம் தாண்டிட்டோங்க இதெல்லாம் எல்கேஜி பசங்க சொல்றது கடகராசி சிம்பல் அது நண்டு சார் நண்டு என்ன வாய்ஸ் மாத்தி பேசுற மாதிரி இருக்கு சரி சிம்ம சிம்பல் சிங்கம் சிங்கம் கன்னி ராசி சிம்பல் லேடி லேடி அப்படியே தொடர்ந்து சொல்லுங்க நானே சொல்ல வேண்டியதா இருக்கதே துலாம் துலாம் தராசு தராசு அடுத்து కేల్ కేల్ ధనుసో విలంబ విలంబ మగరం మగరం చెన్నైయార్డ్ దసెస్ ఆడు చెన్నైయార్డ్ కుంభం కలశం మెయిన్ మెయిన్